கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை இந்த மாதத்திலும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இப்பொழுதும் கூட இந்த மாதத்திற்கான அந்த ஜீவ ஊற்று வாக்குத்தத்தம் என்னதென்று பார்த்து விடலாமா? செப்பனியா 3:19, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று வேதம் கூறுகிறது. சற்று இதை தியானிக்கலாம். தொடர்ச்சியான வெட்கங்களும் நிந்தைகளும் மனுஷனுடைய ஆவியை உடைந்து போக பண்ணும். இதைத்தான் தாவீது பின்வருமாறு குறிப்பிடுகிறார். சங்கீதம் 69:20, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் என்கிறார். ஆம், வெட்கம் நிந்தை நம்மை எழும்பக்கூடாமல் செய்யும். வாழ்க்கையில் எதிலும் நம்பிக்கையற்று போக பண்ணும். ஏன் வாழ்கிறோம் என்ற எண்ணத்தை அதிகமாக உண்டாக்கும். இப்படிப்பட்ட சமயத்தில் நாம் பிசாசுக்கு மென்மேலும் இடம் கொடுக்காமல் நம்மை உண்டாக்கினவரிடத்தில் நம்மை தாழ்த்தி அவருடைய கிருபை இரக்கங்களுக்காக அவருடைய சமூகத்திலே நாம் நிற்போம் என்றால் நிச்சயமாக தேவன் நம்மை நினைத்தருளுவார். அப்பொழுது வெட்கத்திற்கும் நிந்தைக்கும் மாறாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக தேவன் நம்மை மாற்றுவார். தான் அடைந்த கீர்த்தியும் புகழ்ச்சியும் கர்த்தரால் தான் உண்டானது என்று உறுதியாக நம்புகிற மனிதர்கள் எவர்களோ அவர்கள் கடைசி வரை கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி நடப்பார்கள். புகழ்ச்சியின் மிகுதியில் ஆபத்து உண்டு. அது என்னவென்றால், அந்த புகழ்ச்சிக்காகவே கடைசி வரை வாழ வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்துவிடும். அப்போது தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதில் தவறிவிடக்கூடும். சரி, அப்படியானால் புகழ்ச்சி நமக்கு அவசியம்தானா? இது நமக்கு தேவைதானா? இதை வேத வசனங்களின் மூலமாக சற்று தியானிக்கலாம். நீதிமொழிகள் 24:13, என் மகனே தேனை சாப்பிடு, அது நல்லது என்று வேதம் சொல்கிறது. இங்கு தேன் என்பது எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்பதை வேதமே பின்வரும் வசனத்தின் மூலமாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் 25:27, தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல, தற்புகழை நாடுவதும் புகழல்ல என்கிறது. இதன் படி பார்த்தால் தேன் என்பது புகழ்ச்சிக்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த புகழ்ச்சி என்ற தேனை அதிகமாக உட்கொண்டால் தற்புகழ்ச்சியை தேடும் அடுத்த நிலைக்கு தள்ளப்படுவோம்.
ஒரு மனுஷனுடைய வாழ்வின் உத்வேகத்திற்கு புகழ்ச்சி அவசியம். அது மிஞ்சி போகிற போது தற்புகழ்ச்சியாகிவிடும். தற்புகழ்ச்சி தன்னைத்தானே புகழக்கூடியதாக மாறிவிடும். இதையே வேதம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. நீதிமொழிகள் 27:2, உன் வாய் அல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும் என்று கூறுகிறது. அதே சமயத்தில் கடிந்து கொள்வார் இல்லாமல் எல்லா மனிதர்களின் புகழ்ச்சியை மட்டுமே நம் இருதயம் நாடி விரும்பக்கூடாது. ஏனெனில் அதையே சாத்தான் தனக்கு சாதகமாக மாற்றிவிடுவான். எப்படியெனில் லூக்கா 6:26, எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. அநேக மனிதர்களின் புகழ்ச்சியானது நம் தேவனுக்காக கிரியை செய்ய விடாமல் பிசாசுக்கென்று கிரியை செய்கிறவர்களாக மாற்றிவிடும். ஆகவே சுய விருப்பு வெறுப்பின்றி தேவ அன்பினால் நிறைய பெற்று ஆவியானவரால் எச்சரிப்பூட்டுகிற மனிதர்களை நம் அருகில் வைத்துக் கொண்டால் பிசாசின் திட்டத்திற்குள் சிக்கிக் கொள்ளாமல் நாம் தப்பித்துக் கொள்வோம். பொதுவாக மனிதர்கள் கடிந்து கொள்ளுதலை வெறுப்பார்கள், அதை விரும்புவதில்லை. அதே சமயம் கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட பாத்திரங்களாக இருந்தும் உயர்வான நிலையில் அவர்கள் இருக்கிற போது அவர்களை யாரும் கடிந்து கொள்ள துணிவதில்லை. ஒரு தயக்க நிலை இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களை தேவன் இழக்க மனமில்லாமல் அவர்கள் சரீரத்தில் ஒரு முள்ளை அனுமதிப்பார். ஏனெனில் மிஞ்சின புகழ்ச்சியானது தேவனுக்கு விரோதமான பெருமை என்ற பாவத்திற்கு நேராக வழிநடத்திவிடும். ஆகவே அந்த சரீரத்தில் உண்டான முள்ளானது குத்த குத்த அங்கே பெருமைக்கு இடமற்று போகும். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலர் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். 2 கொரிந்தியர் 12:7, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேன் சாப்பிடுவது நல்லது. அதை அநேக மனிதர்களிடத்தில் பெற நாம் நினைக்கக்கூடாது. அது நிமித்தம் உங்களுக்கு அது தீங்கு விளைவிக்கக்கூடும். எப்படி எனில் அதில் தூய்மைத்தன்மை இழந்து கலப்படங்கள் கலந்துவிட வாய்ப்பு உண்டு. அப்படியானால் எந்த தேன் நல்லது அல்லது சிறந்தது என்பீர்களானால் நீதிமொழிகள் 24:13 கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும். இங்கே தேன் கூடு என்பது தேவனை குறிக்கிறது. தேவனால் உண்டாகிற புகழ்ச்சியானது ஆத்துமாவிற்கு இன்பமும் நம் ஆவிக்கு புதிய உற்சாகத்தையும் கொடுத்து கர்த்தருக்கான பரிசுத்த ஜீவியத்தில் ஓட செய்யும். 2 கொரிந்தியர் 10:18. தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரால் புகழப்படுகிறவர்களாக நாம் காணப்பட நம்மை அர்ப்பணிப்போம். நாம் நம்மை தாழ்த்துவோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த February மாதத்திலும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற இந்த அருமையான சகோதரனை, இந்த அருமையான சகோதரியை, அருமையான பெரியோரை சிறியோரை உம்முடைய கரத்திலே கொண்டு வருகிறேன் அப்பா. ஆம் தகப்பனே, இந்த நாள் வரையிலும் நீர் அவர்களை பலப்படுத்தி பாதுகாத்து உம்முடைய கரத்திலே தாங்கி இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் கூட தகப்பனே, இந்த மாதத்திலும் அவர்கள் கேட்ட சத்தியத்தின்படி, கேட்ட உம்முடைய வார்த்தையின்படி அப்பா, ஆம் ஆம் கர்த்தாவே, மனுஷருடைய புகழ்ச்சியை தேடாமல், மனுஷர்களால் உண்டாகிற தற்புகழ்ச்சியை நாடாமல், தேவனால் புகழப்படுகிற அந்த புகழ்ச்சியில் அவர்கள் பிரியமாய் இருந்து அதற்கென்று தன் ஜீவியத்தை அர்ப்பணிக்கவும், அதற்கென்று தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கவும், அந்த ஓட்டத்திலே ஜெயமோடு ஓடி முடிக்கவும் கர்த்தர் நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. ஒருவராகிலும் அப்பா கெட்டு போவது பிதாவின் சித்தமல்ல என்று வேதம் சொல்லுகிறதே. எந்த விதத்திலும் சத்ருவுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, சத்ருவினுடைய தந்திரங்களுக்கு விலகி ஓடி அப்பா தன்னை காத்துக்கொள்ள, தன் பரிசுத்த ஜீவியத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நடத்த போகிற தயவுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே.
Praise the Lord. God bless you.
பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. நன்றி சொல்லி துதிப்பாடி மனதார தொழுகிறோம்.